ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பூஜை வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வந்து காமாட்சி அம்மன் பூஜை ஆரம்பித்து இது வந்து 9வது வாரம் வந்துட்டோம். நான் வந்து அம்பாலை வச்சு நெய் தீபம் வந்து போட்டுட்ருக்கேன். இது வந்து கரெக்டாக 9வது வாரம் வந்துட்டோம். போன வாரம் வந்து 8 வாரம் ஆச்சு. கடவுள் புண்ணியத்தில், அதாவது அம்பாலோட ஆசீர்வாதத்தால் நம்ம வந்து 8 வாரம் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்தது இன்றைக்கி வந்து 9வது வாரம் நெய் தீபம் தான் ஏற்ற போகிறோம். இவ்வளோ நாள் வந்ததே வந்து அம்பாலோட ஆசீர்வாதத்தால் எந்த தடையின்றி நான் வந்து விளக்கு ஏற்றிட்டேன். இது வந்து 9வது வாரம்னா இன்னும் ஒரு 7 வாரம் இருக்குது. அதாவது மொத்தம் 16 வாரம் நம்ம வந்து தொடர்ந்து நெய் தீபம் ஏற்றணும், அதாவது அகல் விளக்கு ஏற்றணும். இன்றைக்கி வந்து 9வது வாரம்னும் போது நான் எப்போ ஏற்றுற அந்த தட்டுக்குள்ளேயே வருதா இல்லை வேறு ஒரு பெரிய தட்டு வச்சு ஏற்றணுமா அப்படின்னு நான் வந்து செக் பண்ணிகிட்ருக்கேன் அகல் வச்சு. இப்போது ஒரே போன வாரம் ஏற்றின அதே தட்டில் வச்சு ஏற்றினோன்னா அகல் வந்து கரெக்டான சைஸில் வச்சோம்னாக்கா அந்த தட்டுக்குள்ளேயே அடங்கிடுது. ஒரு அகல் பெருசும் ஒரு அகல் சின்னதுமாக ஏற்றினோம்னாக்கா நம்மளால் வந்து ஒரே தட்டில் வச்சு ஏற்ற முடியல. அதையுமே நீங்கள் இந்த பூஜை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கவனிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வாரம் எந்த சைஸில் ஒரு அகல் எடுக்கிறீங்களோ அதே சைஸ் அளவு அகல் விளக்கை வந்து நீங்கள் சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம ஏற்றும் போது ஒரே மாதிரி தீபம் எரியும். ஒரு அகல் பெருசாகவும் ஒரு அகல் சின்னதாகவும் வச்சுட்டோம்னாக்கா சில அகல் வந்து இந்த சின்ன அகல் வந்து சீக்கிரமாக நின்றுடுது தீபம். பெரிய அகல் வந்து கொஞ்சம் நேரம் பிடிக்குது எரிஞ்சு, அதாவது தீபம் எரிஞ்சு நிற்கிறதுக்கு. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா நம்ம வந்து கரெக்டாக செலக்ட் பண்ணி நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ அம்பாள் படத்தை வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். எப்பவும் போல் மஞ்சள் குங்குமம் வச்சிடலாம். இது வந்து அம்பாளோட நெத்தியில் வைக்கணும்னா அதுக்கப்புறம் முகம் தெரியாது. அதனால் நான் எப்போவுமே அந்த மேலே அந்த பீடம் மாதிரி வரும் பார்த்திங்களா, அந்த இடத்துல தான் வச்சுக்கிறது. இன்றைக்கி வந்து நான் வந்து சாமந்தி பூ தான் வைக்க போகிறேன். போன வாரம் வந்து அரளிப்பூ கிடச்சிது, அதை வந்து நான் அம்பாளுக்கு வச்சு பூஜை பண்ணேன். இன்றைக்கி வந்து சாமந்தி பூ தான். ஏன்னா இந்த பூ வந்து ஒன்று ஒன்றா வச்சா படம் வந்து சாஞ்சிடுது. அதனால் ஒரே சைடில் வச்சு நான் நூல் வச்சு கட்டிட்டேன். டபுள் சைடு கட்டல, ஒரே சைடில். ஏன்னா இப்படி நம்ம அம்பாலை சுற்றி வைக்கும் போது அந்த காம்பு வந்து உள்ளுக்க இருக்கும், பூ வந்து மேலே தெரியும், ஒன்றோட ஒன்று கீழே விழாது. அதனால் நான் வந்து ஒரே சைடில் பூ வந்து கட்டிட்டேன். இப்போ வந்து கொஞ்சம் மல்லி சீசன் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் சீப்பாக தான் கிடைக்குது. ஆனால் நான் முன்னாடி நாளே வாங்கி வைக்கிறதில்ல பூவெலாம். நாங்கள் அன்றைக்கி தான் வாங்கி வெள்ளிக்கிழமை காலையில் தான் நாங்கள் பூ வாங்கி பூஜைக்கு வந்து யூஸ் பண்ணுவோம். முன்னாடி நாளே வைக்க மாட்டோம் வாங்கி. அது என்றைக்காவது ஒரு நாள் தவிர்க்க முடியாத சூழ்நிலை வரும்போது மட்டும் நாங்கள் வந்து முன்னாடி நாள் வந்து எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்குவோம். மற்றபடி முன்னாடியே வாங்கி வச்சு பூஜை பண்ணுறது இல்லை. ஏன்னா பூவோட வேலையே வந்து அன்றைக்கு அன்னாடம் பூ பூத்து அன்றைக்கு அன்னாடம் கடவுளுக்கு சாத்தி அதோட வேலையை முடிக்கிறது தான் பூவோட வேலை. மக்கள் நம்ம தான் வந்து நம்ம சௌகரியத்துக்கு பூ வந்து வாங்கி ஸ்டோர் பண்ணி நம்ம பூஜைக்கு பயன்படுத்துகிறோம். ஆனால் அந்த நாளெல்லாம் கோவில்லையே வந்து ஒரு நந்தவனம் இருக்கும். அந்த நந்தவனத்தில் பூவை பறித்து தொடுத்து கொடுக்கறதுன்னு ஒரு வகையறாவே இருப்பாங்க. அவங்க வந்து அந்த பூ மலர்றதுக்கு முன்னாடியே பறித்து கட்டி கோவிலில் வந்து சாமிக்கு கொடுத்துட்டு அவங்க போயிடுவாங்க. அதான் அவங்க வேலையாகவே வச்சுருப்பாங்க. அதுக்காக வந்து அந்த ஊரில் நிறைய பேர் வந்து பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் வந்து அதுக்கான ஒரு இடம் கொடுத்து அவங்களுக்கு விவசாயம் பண்ணி அவங்க பொழப்ப நடத்துறதுக்கு ஒரு இடமும் கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க முழுக்க முழுக்க கடவுளுக்காகவே சேவை செய்கிறவங்களா இருப்பாங்க. பூவை பறித்து தொடுத்து கோவிலில் கொடுத்துட்டு அவங்க போயிடுவாங்க. அது மட்டுமே வேலையாக வச்சுருப்பாங்க. ஆனால் சிட்டியில் இருக்கிற நமக்கு வந்து அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குதான்னு சொல்ல முடியாது. ஏன்னா நம்மக்கிட்ட கிடைக்கும் போதே அவங்க முன்னாடி நாள் பறித்து அதை விடிய காத்தால நம்ம பஸ்ஸில் அனுப்பி அதுக்கப்புறம் நம்ம சிறு சிறு வியாபாரிங்களாம் பிரித்து அதுக்கப்புறமா தான் நம்ம கைக்கு வரும். அதனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னும் போது நம்ம வாங்குற அன்றைக்கி தான் ஃப்ரெஷ்ஷுன்னு நான் நினச்சிப்பேன். அதனால் நீங்கள் வந்து வாங்குற அன்றைக்கே பூஜையை முடிச்சிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு அதை எடுத்து அடுத்த நாள் யூஸ் பண்ணுறது அது அந்தளவுக்கு பலன் கொடுக்குமான்னு தெரியல. பட் அது செய்யவும் கூடாது என்னை பொறுத்த வரைக்கும். நான் அப்படி செய்ய மாட்டேன். என்றைக்காவது தவிர்க்க முடியாத சூழ்நிலை அந்த மாதிரி நான் பயன்படுத்திக்குவேன். இப்போ இந்த தட்டுலேயே நம்ம வந்து 9 தீபம் ஏற்றணும். அதாவது 9th வாரம் இது, அதான் 9வது வாரம் வந்துட்டோம். இப்போது அதை அகலை வந்து அரேஞ்ச் பண்ண முடியல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் வைக்கிறேன். ஏன்னா அடுத்த வாரம் 10 அகல் ஆகிடும். அப்போ வந்து பெரிய தட்டு எடுத்து நம்ம பயன்படுத்திக்கலாம். அப்புறம் இன்றைக்கி வந்து இந்த பூஜையில் வந்து பூஜை பண்ணும்போது சில பேர் செய்கிற ஒரு சில தவறுகள், அதனால் ஏற்படுற ஒரு விபரீதமான ஒரு அசம்பாவிதம்லாம் நடக்குது இல்லையா, அதை பற்றி தான் நான் சொல்கிறேன். ஏன்னா நானுமே வந்து யூடியூப் பார்க்கும்போது ஒரு ஷார்ட்ஸில் வந்து ஒருத்தர் சொல்லியிருந்தார். அவங்க வந்து கொஞ்சம் கீழ்நிலையில் இருக்கிற ஒரு ஃபேமிலி தான். அவங்க டெய்லியும் வேலை பார்த்து சம்பாதிக்கிறவங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து விளக்கு ஏற்றி வச்சுட்டு அவங்க பாட்டு கதவை அடைச்சிட்டு போயிட்டுருக்காங்க வியாபாரத்துக்கு. ஆனால் என்ன ஒன்றுனா அந்த விளக்கு வந்து அங்கே இப்போ இந்த மேடையில் வந்து நான் வந்து எந்த பேப்பருமே யூஸ் பண்ணியிருக்க மாட்டேன். என்னோடய வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஏன்னா நம்ம அந்த செல்ஃபில் வந்து நியூஸ் பேப்பர் போட்டுட்டு அது மேலே நம்ம பூஜை பண்ணும்போது நமக்கு தெரியாமையே கூட விளக்கு ஏற்றும் போது அந்த குச்சியை வந்து நம்ம கீழே போட்டுருவோம். அப்போ போடும்போது அந்த பேப்பர் பற்றிக்கிச்சுன்னா அப்புறம் அது பெரிய தீ விபத்தாக மாறிடுன்றதுக்காக நான் வந்து நியூஸ் பேப்பரே நான் போட மாட்டேன் பூஜை ரூம் மேடையில். ஏன்னா நான் வந்து ஒரு தடவை அந்த மாதிரி தான் போட்டு போட்டு க்ளீனாக இருக்கும்னு சொல்லிட்டு பூஜை ரூமில் இந்த மாதிரி மேடையில் வந்து நியூஸ் பேப்பர் போட்டு அதுக்கு மேலே விளக்கு ஏற்றுறது, பழம் வைக்கிறது அதெல்லாம் நான் செஞ்சிட்ருந்தேன். ஊதுவத்தி ஏற்றுறதுலாம். ஒரு காலகட்டத்தில் எங்கள் பொண்ணு வந்து பெரிய பொண்ணு சமத்து தான், ரெண்டாவது பொண்ணு வந்து ஒரு தடவை என்ன பண்ணிட்டா, அந்த ஊதுவத்தி எடுத்து அந்த பேப்பரெல்லாம் சுட்டு கருக்கிட்டா. அப்புறம் நான் என்ன பண்ணேன், இதுக்கப்புறம் இது வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு நான் பேப்பரையே எடுத்துட்டேன். அப்படி தான் ஒருத்தவங்க என்ன பண்ணியிருக்காங்க, விளக்கேற்றி வச்சுட்டு பூஜையை முடிச்சுட்டு அவங்க வியாபாரத்துக்கு போயிட்டுருக்காங்க. பார்த்திங்கன்னா அந்த பேப்பர் வந்து தீ பிடிச்சி அந்த வீடு ஃபுல்லாகவே எரிஞ்சிட்ருக்கு, எல்லாமே எரிஞ்சிட்ருக்கு. இதில் என்ன சொல்கிறேன்னா, பக்தின்றது நம்ம செய்யறது தான். நம்மளை நம்ம வந்து தெளிவுக்காக தான் நம்ம இந்த மாதிரி பூஜை எல்லாமே பண்ணுறோம். அது அந்த தெளிவோடு சேர்த்து நமக்கு பலனும் கிடைக்கும். அப்படி இருக்கும்போது நான் என்ன சொல்ல வரேன்னா, எந்த நேரத்தில் என்ன செய்யணும், எதை செய்யணும், எப்படி செய்யணுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க. விளக்கை ஏற்றி இப்போ இத்தனை விளக்கு ஏற்றுறேன்னா நிச்சயம் அந்த விளக்கு எரிஞ்சு முடிக்கிறதுக்கு ஒரு 1 ஹவர் ஆகும். அந்த 1 ஹவர் கொஞ்சம் நம்ம வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கணும். இருக்கும்போது தான் அந்த பூஜை வந்து எல்லா விளக்கு தீபமும் எரிஞ்சு அதுக்கப்புறம் தானாக நிறுத்துகிறோமா இல்லை நம்ம நிறுத்துகிறோமோ அது வந்து நம்ம கண்ணுக்குள்ளேயே தான் வச்சுக்கணும் அந்த விஷயத்த. அது பாட்டு நின்றுடும், கடவுள் பார்த்துக்குவாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதவை அடைச்சிட்டுலாம் போகக்கூடாது. ஏன்னா எங்கள் ஊர்லேயே சின்ன வயசில் சொல்லுவாங்க, எப்போவுமே வந்து வீட்டில் விளக்கு ஏற்றி வச்சுட்டு கதவை அடைச்சிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது சாஸ்திரத்துக்காகவும் இருக்கலாம், நம்மளோட சேஃப்டிக்காகவும் சொல்லியிருக்காங்க. இப்போ சமீபத்தில் நிறைய பேருக்கு வந்து பக்தி முத்திருக்குன்னு சொல்லலாம், பக்தி வளர்ந்துருக்குன்னு சொல்லலாம், பக்தி பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். நானுமே இந்த பூஜையை ஆரம்பித்து செஞ்சிட்ருக்கேன். எங்கள் வீட்லேயும் சரி, என்னை சார்ந்தவங்க யாரும் இந்த பூஜையெல்லாம் பண்ணதில்லை. பட் நான் இந்த பூஜையை கையில் எடுத்து பண்ணிகிட்ருக்கேன்னா நம்மளால் அதை கம்ப்ளீட் பண்ண முடியும். அதே சமயம் இந்த விளக்கெல்லாம் ஏற்றி அது கரெக்டாக நின்று முடிஞ்சு அதை எடுத்து அப்புறப்படுத்துகிற வரைக்கும் அதை அப்புறப்படுத்தணும், அந்த எடுத்து வச்சிடணும். அந்த அந்த வேலை வரைக்கும் செய்யணும்னு நினச்சா மட்டும்தான் இந்த பூஜை வேலைகள்லாம் நம்ம ஈடுபடணும். அதுவாக செய்யும், அதுவாக நின்றுடும், பார்த்துக்கலாம், நான் வெளில போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் பசங்களை பார்த்துக்கோ அப்படின்லாம் சொல்லிட்டு போக முடியாது. ஏன்னா நம்ம ஏற்படுத்துகிற விஷயத்த நம்ம தான் பத்திரமா குடும்பத்துக்காக பார்க்கணும். அது பாட்டு இருக்கும், கடவுள் பார்த்துக்குவாரு அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு தேவையில்லாத சிந்தனையில் இருக்காதீங்க.
பூஜை பண்ணுறீங்கன்னா பூஜை முடிச்சுட்டு எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக நின்றுடுச்சான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வெளியில் போங்க. ஏன்னா இது வந்து அவேர்னஸ் வீடியோவாக இல்லை என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன். ஏற்கனவே நான் வந்து சின்ன வயசில் பார்த்துருக்கேன். எங்கள் ஊரில் ஒருத்தவங்க அந்த மாதிரி தான் விளக்கு ஏற்றி வச்சுட்டு போயிட்டாங்க. அது வந்து கிராமம் இல்லையா, அப்போ என்ன பண்ணியிருக்கு, ஒரு எலி வந்து அந்த இந்த கொஞ்சமாக எரிஞ்சிட்ருக்கும் அந்த எண்ணெயில். இந்த மாதிரி திரி வந்து போடுறோம் இல்லையா, அது வந்து லைட்டாக நெருப்பு இருந்திருக்கு போல். அந்த எலி அதை இழுத்துட்டு போய் அவங்க பீரோவில் வச்சிடுச்சு. அதாவது மர பீரோ இருக்கும் இல்லையா, அந்த மர பீரோவில் அது ஒரு ஓட்டை பண்ணி வச்சுருந்து அந்த ஓட்டை வழியாக அந்த எண்ணெய் வாசனைக்கு அந்த திரியை வந்து எடுத்துகிட்டு போய் பீரோவில் வச்சிருச்சு. அந்த பீரோக்குள்ளே இருந்த அத்தனை துணியும் கருகிடுச்சு. என்னடா இது ஸ்மெல்லு வருதேன்னு சொல்லிட்டு திறந்து பார்த்தா ஃபுல்லாக பீரோக்குள்ளே இருந்த துணியெல்லாம் பற்றிக்கிச்சு. ஏன்னா அது நெருப்பு தான், அந்த திரியோட நெருப்பு அந்த துணியை பிடிச்சி அப்படியே புகஞ்சிக்கிட்டே போயிடுச்சு. அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, எது செஞ்சாலும் கவனமாக செய்யுங்க. பக்தியும் வேணும் தான். அந்த பக்தி பண்ணும்போது சேர்த்து நமக்கும் நம்மளோட பாதுகாப்பும் முக்கியம். ஏன்னா நம்ம வந்து கை காமிச்சா விளக்கு எரியும், கையை காமிச்சோம்னாக்கா விளக்கு தானாக நின்றுடும் அப்படின்ற பக்தி இப்போதைக்கு யாருக்கிட்டையும் கிடையாது. ஏன்னா நம்ம வந்து மேஜிக் பண்ணலை, நாமளாக ஒரு விஷயத்தை ஆரம்பித்து நாமளாக ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டு நாமளாக அதை ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். அதனால் நாமளே நமக்கு வந்து தப்பான ஒரு செயலை ஏற்படுத்திக்க கூடாது. அதாவது தப்புன்றது என்ன சொல்கிறேன்னா, இந்த கொஞ்சம் நமக்கு சேஃப்டியும் முக்கியம், பக்தியும் பண்ண. இப்போ இந்த விளக்கு கூட நான் இப்படி தொடர்ந்து ஏற்றுறேன், கையில் வந்து சுட தான் செய்கிறது, கொஞ்சம் கவனமாக. அதே மாதிரி மெழுகுவர்த்தியில் ஏற்றலான்னு பார்த்தேன். மெழுகுவர்த்தியில் நம்ம இந்த விளக்கு ஏற்றினோம்னாக்கோ அதனுடைய மெழுகு கூட கீழே சொட்டும் போது அதுவுமே நம்ம கையில் படும். அதனால் நான் அதையும் பயன்படுத்தலை. விளக்க அந்த குச்சி ஏற்றிட்டு அது பாருங்கள், என்னோடய விளக்கு தட்டு பக்கத்தில் அந்த குச்சி போட்டு வச்சுருப்பேன். ஏன்னா நம்ம கொஞ்சம் கவனக்குறைவாக அந்த தீக்குச்சி கீழே போட்டுட்டோம்னா கூட பக்கத்தில் ஃப்ரிட்ஜு இருக்குது எனக்கு, அதில் ஏதாவது பட்டுருன்னு சொல்லிட்டு நான் அப்படியே அதை ஏற்றிட்டு அப்படியே பக்கத்தில் வச்சிட்றேன் பாருங்கள். அந்த குச்சியை வந்து விளக்கு ஏற்றிட்டு, ஏன்னா இத்தனை விளக்கு ஏற்றும் போது தீக்குச்சி நிறைய தேவைப்படும். அப்படி ஏற்றிட்டு அந்த குச்சியை வந்து பக்கத்தில் வச்சிடணும். ஏன்னா நம்ம கண்ணு முன்னாடியே அது அணையிறது தான் நம்ம பார்க்கணும். அது பாருங்க, ஏற்றிட்டு அதுக்கப்புறம் பக்கத்தில் அப்படி போட்டுடணும். ஏன்னா நம்ம வந்து கீழே போட்டுறக்கூடாது. ஒரு வேளை நம்ம பாட்டு ஏற்றி இப்படி போடும்போது பசங்க கூட வந்து நின்றுடுவாங்க, அது அவங்க போட்டுங்கிற ட்ரெஸ்ஸு மேலே விழுந்துடும். அதெல்லாம் வந்து தேவையில்லாத வேலை நமக்கு. அதனால் விளக்கு ஏற்றிட்டு பக்கத்தில் இந்த மாதிரி போட்டுருங்க. அதே மாதிரி கோவிலுக்கு போனாலும் பத்திரமா பார்த்து ஏற்றி அந்த மாதிரி அணைச்சிடுங்க. எல்லோரும் நினைப்போம் என்னடா அது குப்பை தானே, விளக்கேற்றுற தீக்குச்சி குப்பைன்னு நினச்சி நீங்கள் கீழே போட்டுறாதீங்க. அது பக்கத்துலேயே இருக்கட்டும், நம்ம பூஜை அறை தானே, எந்த கடவுளும் நம்மளை எதுவும் சொல்லிட மாட்டாங்க. அதனால் அப்படியே பத்திரமா சைடில் வச்சுக்கோங்க. அது அதுக்கு நின்ன பிறகு நம்ம மறுநாள் நம்ம எடுப்போம் இல்லையா, அப்போ எடுத்து போட்டுக்கலாம். இப்போ நம்ம விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சிட்டோம்.
பாருங்கள், விளக்கு ஒளியில் எவ்வளோ சூப்பராக இருக்குது. தீபம் விளக்கு, அதான் நெய் விளக்குனோ நல்லா வாசமாக இருக்கும். இன்னும் இது பார்க்கறதுக்கே இது லைட்டை அணைச்சிட்டு எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் என்னோடய வீடியோ எல்லோரும் பார்க்குறீங்க, எல்லாம் சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப தேங்க்ஸுங்க. இன்றைக்கி கொஞ்சம் வால்யூம் கம்மியாக தான் இருக்குது, மெதுவாக தான் பேசிகிட்ருக்கேன். ஏன்னா ஒன்றும் முடியல, கொஞ்சம் டயர்டாக இருக்குது. அதனால் நான் கொஞ்சம் மெதுவாக பேசிகிட்ருக்கேன், பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீக்லேருந்து நல்லா பிரிஸ்காக பேசிடலாம். இப்போ குத்து விளக்கு பூஜைக்கு ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதுக்கும் விளக்கு ஏற்றிடலாம். இப்போ இந்த விளக்கு ஏற்றுறதுக்கே கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆகிடுது பூஜையில். எல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறதுக்கும் 1 hour ஆகிடும். அதுக்கப்புறம் இது ஏற்றி ஒவ்வொரு விளக்கா ஒவ்வொரு திரியாக, இது வந்து விளக்கு ஏற்றுறதுக்கு கண்டிப்பாக பொறுமை வேணும். ஏன்னா இப்படி வச்சோன்னே இப்போ எவ்வளோ விஷயங்கள் வந்திருக்கு விளக்கு ஏற்றுறது. நான் கூட லைட்டர் மாதிரி ஒன்று வாங்கினேன். வெளியில் பூஜை சாமான்லாம் வைக்கும் இல்லையா, அந்த கடையில் தான் வாங்கினேன். லைட்டர் மாதிரியே இருந்தது விளக்கு ஏற்றுறது. ஆனால் அது ஒரு 4 வாரம் தான் யூஸ் பண்ணேன், அதுக்குள்ளே ஃபெயிலியர் தான், அது வேஸ்ட் ஆகிடுச்சு. எப்போவுமே நமக்கு தீக்குச்சி தான் பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு தீக்குச்சிலே ஏற்றிடுறது. அதனால் நான் வந்து யூடியூப்பில் பார்த்தேன் ஒரு வீடியோ, அது மாதிரி அவங்க வீடே வந்து கருகி போயிடுச்சு. அவங்க டெய்லியும் சம்பாதிக்கிறவங்க, கஷ்டப்படுறவங்க, ஆனால் அவங்க பொருளெல்லாம் வீணாக போயிடுச்சு. அதேமாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ வந்து பூஜை அறைக்கு எல்லோரும் டோர் போடுறாங்க. என்ன டோர்னால் PVC door போட்டுடுறாங்க. தயவுசெய்து அதை மட்டும் செஞ்சிடாதீங்க. பூஜை ரூமுக்கு டோர் போடணுன்னு நினச்சிங்கன்னா உட்டில் போடுங்க. உட்டு தான் ரொம்ப சேஃப்டி நமக்கு. அதுவுமே பார்த்து தான் இருந்துக்கணும். ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, PVC வந்து ரொம்ப கம்மி விலையில இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு PVC door போட்டுடுறாங்க. இது கண்டிப்பாக எல்லோரும் தெரிஞ்சுக்கோங்க. இதையுமே நான் ஒரு தடவை யூடியூப்பில் பார்த்தேன். ஒரு பெரிய வீடே வந்து ரொம்ப இதுவாகவே ஆயிட்டாங்க எல்லோரும் ஃபேமிலியில். எப்படின்னா அந்த விளக்கு எரிய எரிய, இதோ பக்கத்தில் டோர் தெரியுதுங்களா, இந்த தெரியுதுங்களா பாரு, என்னோடய உட்டு டோர் தான் அது. அந்த டோர் வந்து இந்த PVC, இது இத்தனை விளக்கு ஏற்றுறோன்னா இது எவ்வளோ அனலாக இருக்கும்னு நினச்சி பாருங்கள். அந்த அனல் வந்து அந்த PVC டோரில் பட்டு PVC டோர்லேருந்து அந்த புகையாக வந்து பக்கத்தில் இருந்த ஃப்ரிட்ஜுக்கு போயிட்டு ஃப்ரிட்ஜு வந்து வெடிச்சிடுச்சு. ஃப்ரிட்ஜு வெடித்து எல்லோரும் தூக்கத்தில் இருந்ததுனால அப்படியே அந்த ஸ்மெல்லு அது இதெல்லாம் அந்த ஃபேமிலியே இதுவாகிட்டு இருக்கிறாங்க. நியூஸ்லலாம் பார்த்துருப்பீங்க. அதேமாதிரி இந்த சாம்பிராணியுமே ஒரு லிமிட்டு தான், நிறைய போடக்கூடாது. ஒரே ஒரு கோன் மட்டும்தான் நான் ஏற்றி வச்சுருக்கேன். அது இல்லாத வேறு நாங்கள் கொட்டாங்குச்சி அந்த நெருப்பில் வேறு சாம்பிராணி போடுவோம். இப்போ நான் வந்து பூஜைக்கு முன்னாடி இந்த இதெல்லாம் எடுத்துடுறது. ஏன்னா அதை ஒரு ஷார்ட்ஸ் எடுத்துடுவேன், அதுக்கப்புறம் லாங் வீடியோக்கும் கம்ப்ளீட்டாக எடுத்துடுவேன். அப்போ தான் கிளியராக இருக்கும். இல்லைன்னா நம்ம சாம்பிராணி புகை போட்ட உடனே என்ன ஆகுனா டல்லாகிடும். சாம்பிராணி புகை போட்ட உடனே பூஜை அறை வந்து ரொம்ப டல்லாக இருக்கும், வீடியோ வந்து கிளியராக இருக்காது. அதனால் முன்னாடியே எடுத்துடுறது. இந்த மாதிரி சாம்பிராணி போடும்போது கூட இந்த நெருப்பை வந்து பத்திரமா எட்ட எடுத்து வைக்கணும். ஏன்னா இப்போ வந்து மூடி போட்டதெல்லாம் வருது, அது மாதிரி தான் ஒன்று வாங்கணும்னு நினைக்கிறேன். இப்போ இது கொஞ்ச நாள் யூஸ் பண்ணிவிட்டு அந்த மாதிரி ஒன்று வாங்கணும். யாராவது நீங்கள் வந்து இந்த வெள்ளிக்கிழமை பூஜையெல்லாம் பண்ணிங்கன்னா இந்த தாமரைப்பூ வாங்கி வச்சு பூஜை பண்ணுங்கள். உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்குது. அது கொஞ்சம் மணி ப்ராப்ளம்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் ஆகுது. நமக்கு வந்து ரொம்ப பெருசாக யோசிக்கிற அளவுக்கு இல்லை. அந்த தாமரை பூக்கு அவ்வளோ வேல்யூ, அவ்வளோ ஒரு பலன் கிடைக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் குத்து விளக்கு பூஜைக்கு அரளிப்பூ வந்து இந்த மாதிரி பேக்கெட்டாக வாங்கிடுவோம். வாங்கிட்டு நான் கொஞ்சம் வந்து அர்ச்சனைக்கு குத்து விளக்கு பூஜையோட அர்ச்சனைக்கு பயன்படுத்திட்டு மீதியை வந்து நான் பூவை கட்டி எடுத்துகிட்டு போயிட்டு கோமாதா பூஜைக்கு போவேன் வெள்ளிக்கிழமை தோறும். அங்கே இருக்கிற அம்பாளுக்கு கொடுத்துருவேன். காமாட்சி அம்மன் இருப்பாங்க அங்கே, அவங்களுக்கு நான் கொடுத்துட்டு வந்துடுவேன். அதே மாதிரி நம்ம கட்டின பூ வாங்கி கொடுக்கறதுக்கு நமக்கு வந்து அவ்வளோவா பட்ஜெட் இல்லை. அதனால் இது மாதிரி பேக்கெட்டை வாங்கிட்டு வந்துட்டோம்னாக்கா அதை வந்து நம்ம பிரிச்சுக்கலாம். கொஞ்சம் அர்ச்சனைக்கு கொஞ்சம் சாமிக்கு கட்டி எடுத்துகிட்டு போகலாம். அது வந்து கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது இந்த பூ விஷயத்தில். ஏன்னா நாங்கள் உதிரி பூ தான் வாங்கிடுவோம் மற்ற சாமிக்கெலாம் வைக்கிறதுக்கு. கட்டின பூ வந்து வாங்குறதில்ல. அது ஒரு முழமே கிட்டத்தட்ட 50 ரூபாய்க்கெலாம் விற்பாங்க. 4 கிழமை வந்துன்னா 60 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க அரளிப்பூ ஒரு முழம். நம்ம வடபழனிலாம் போனீங்கன்னா ஏகப்பட்ட விலை. அங்கே எல்லாருமே ஒரே மாதிரி தான் விற்பாங்க, யாருமே கம்மியாக விற்கவே முடியாது. அதை நான் நிறைய தடவை பார்த்துருக்கேன். அதனால் நான் செவ்வாய்க்கிழமை தோறும் நானே பூ கட்டி எடுத்துகிட்டு போயிடுவேன். ஓகேங்க, என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து காமாட்சி அம்மனோட அருளால் நம்ம வந்து 9வது வாரம் விளக்கு ஏற்றிட்டோம். கண்டிப்பாக என்னோடய பிரார்த்தனை சக்ஸஸ் ஆகணும். நீங்கள் எல்லோரும் எனக்காக கொஞ்சம் ப்ரே பண்ணிக்கோங்க. எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், பாருங்கள் வீடியோ. அதே மாதிரி எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். இப்போ பூஜையோட முடிவுக்கு வந்துட்டோம். அப்புறம் வீடியோ முடிய போகுது. ஓகேங்க, பாய்ங்க, thank you, பாய். இவ்வளோ நேரம் பார்த்த அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Okay, thank you.